இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோபுவின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, நாம் கிரகிக்கக்கூடாத பெரிய காரியங்களை கர்த்தர் செய்கிறார் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். யோபுவின் நிலைமையை குறித்து நாம் எல்லோரும் நன்றாய் அறிந்திருக்கிறோம். யோபு கர்த்தருக்கு முன்பதாக உத்தமனும் சன்மார்க்கனும் பொல்லாப்பை விட்டு விலகி கர்த்தருக்கு பயப்படுகிறவனுமாய் காணப்பட்டான். செல்வச்சீமானாய் வாழ்ந்து கொண்டிருந்தான். ஒரே நாளிலே அவனுடைய சம்பத்துக்கள், அவனுடைய பிள்ளைகள் எல்லாம் எடுத்துக்கொள்ளப்பட்ட காட்சியை குறித்து வேதத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்லாது அவனுடைய சரீரத்திலே கொடிய பருக்கள் என்னும் வியாதி உண்டானபடியினாலே ஒரு ஓட்டை எடுத்து தன் சரீரத்தை சொரிந்து கொண்டிருந்தான். வேதனை நிமித்தமாய் அவனுடைய சரீரம் முழுவதும் ரணம் போன்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். அவனுடைய நண்பர்கள் வந்தபோது அவனை பார்த்து சொல்லுகிறார்கள், அவன் உருத்தெரியாமல் இருந்தான். ஒருவேளை அவனுடைய வியாதியின் அகோரம் அவனை ஒருவேளை வேறு விதமாய் அல்லது சரீரத்தை ஒடுக்கி அடையாளம் தெரியாத ஒரு நபராக காணப்பட்டான். ஒருவேளை வே வியாதி அதிகரிக்கின்ற பொழுது அவனை ஆழமாய் நேசித்து தேற்ற வேண்டிய மனைவியானவள், நீர் இன்னுமா உம்முடைய உத்தமத்தில் நிலைத்திருக்கிறீர், தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று ஒரு சொன்ன ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். ஆனால் இவை எல்லாவற்றிலும் யோபு என்ற தேவ மனிதன் ஆண்டவரையே நம்பியிருந்தான், ஆண்டவரையே சார்ந்திருந்தான். அவனுடைய வார்த்தைகளை நாம் கேட்கின்ற பொழுது, கர்த்தர் என்னை தேற்றுவார், கர்த்தர் என்னை எழுப்புவார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அது மாத்திரமல்ல, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவர் எனக்கு நன்மையானவைகளை செய்வார் என்ற நம்பிக்கையிலே அவன் பலப்பட்டவனாக காணப்பட்டான். எனவே அவனுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது நாம் கிரகிக்கக்கூடாத பெரிய காரியங்களை கர்த்தர் செய்கிறார் என்ற நம்பிக்கையை நாம் இங்கே காண முடியும். யோபுவினுடைய நம்பிக்கையின்படியே கிரகிக்க முடியாத பெரிய அதிசயங்களை, பெரிய காரியங்களை கர்த்தர் செய்தார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்ற விசுவாச வார்த்தைகளை அவன் சொல்லிய பின்பு அவனுடைய வாழ்க்கையின் மாற்றத்தை நாம் பார்க்கிறோம். அவனுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் அவனுடைய பின்னிலைமை இரண்டத்தனையாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீ இதே போன்ற ஒரு சூழ்நிலையிலே காணப்படலாம். நீ சில காரியங்களை இழந்த ஒரு நபராய் காணப்படலாம். அல்லது உன்னுடைய வாழ்க்கையிலே துக்கம் அதிகரித்து கொண்டே இருக்கலாம். அல்லது உன்னுடைய சரீரத்திலே காணப்படுகிற வியாதி உன்னை ஒடுக்கி கொண்டு இருக்கலாம். உன்னுடைய வஸ்திரம் ஒருவேளை அது அழுக்கு போன்ற காரியத்திலே காணப்படலாம். நீ வேதனை மிகுந்த ஒரு நபராய் காணப்படலாம். எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமையிலே நீ அமர்ந்திருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் உன்னைத்தான் பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் நீ கிரகிக்கக்கூடாத பெரிய காரியங்களை, பெரிய அற்புதங்களை, பெரிய அதிசயங்களை இந்த காலை வேளையிலே உனக்கு செய்ய போதுமானவராக இருக்கிறார். அவரையே சார்ந்து கொள், அவரே உறுதியாய் பற்றி கொண்டிரு. நீ இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக் கொள்ளுவாய். கர்த்தருடைய வார்த்தை தெளிவாய் சொல்லுகிறது, யோபுவின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவனுடைய பின்னிலைமையிலே இரண்டத்தனையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டான். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, உன் வியாதியை குறித்து நீ பயப்பட வேண்டாம். உன் வியாதியை காட்டிலும் பெரியவர் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் உனக்கு பலத்த அற்புதங்களை செய்வார். ஒருவேளை உன் கடன் பிரச்சனையை குறித்து நீ கலங்கி கொண்டு இருக்க வேண்டாம். கடன் பிரச்சனையை காட்டிலும் உன்னோடு கூட இருக்கிறவர் பெரியவராக இருக்கிறார். உன் சூழ்நிலை ஐயோ இப்படி ஆயிற்றே என்று சொல்லி நான் என்ன செய்வேன் என்று சொல்லி நீ கலங்கி கொண்டு இருக்கலாம். பயப்படாதே. உன்னுடைய பிரச்சனையை காட்டிலும் உன்னோடு கூட இருக்கிறவர் பெரியவர் என்று நீ விசுவாசி நம்பு. அவர் உன்னுடைய வாழ்க்கையிலே இந்த காலை வேளையிலே நீ கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை உனக்கு செய்கிறார். உனக்குள்ளே பெரிய அற்புதங்களை செய்கிறார். நீ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி காத்திரு. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், எனக்கு ஏதாகிலும் செய்கிறார். இந்த நம்பிக்கையிலே பலப்படு. கர்த்தர் நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை இந்த வேளையிலே இந்த வேளையிலே உனக்கு செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் அப்படியே உன்னுடைய வியாதியை நீக்கி போடுவாராக, உன்னுடைய பலவீனங்களை நீக்கி போடுவாராக, உன்னுடைய துக்கத்தை நீக்கி போடுவாராக, உன்னுடைய பிரச்சனைகளை நீக்கி போடுவாராக. கர்த்தர் பெரியவராக உன் நடுவிலே இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலவிதமான போராட்டத்திலும் பிரச்சனையிலும் வேதனையிலும் சரீர பாடுகளிலும் கிடக்கிற ஜனங்களுக்காக உம்மை நோக்கி மன்றாடி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை அப்படிப்பட்டவர்களை தொடும்படியாய் இந்த காலை வேளையிலே உம்முடைய பிரசன்னம் அவர்கள் மீது பலமாய் இறங்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் கிரகிக்க கூடாது பெரிய காரியங்களை, பெரிய அதிசயங்களை செய்கிறீர். நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். உம்முடைய நாமத்தினாலே ஆண்டவரே நாங்கள் அற்புதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.